வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நவராத்திரி படத்தின் போஸ்டர், நவராத்திரி படத்தின் பத்திரிகை விளம்பரம், நவராத்திரி படத்தின் டிவிடி கவர் விளம்பரம், இவை எதிலும் நவராத்திரி நடிகர் திலகத்தின் 100வது படம் என்ற விளம்பரம் இல்லை. நடிகர் திலகம் நினைத்திருந்தால் இந்த படங்களுக்கு 50 நாட்களுக்கு முன்பாக வெளிவந்த செப்டம்பர் 12 1964 தனது சொந்த படமான புதிய பறவையை நிறுத்தி வைத்து 100வது படமாக அறிவித்து இருக்கலாம். செய்யவில்லையே. 100வது பட விஷயத்தில் நடிகர் திலகத்தை குறை கூறுபவர்களுக்காக இந்த விவரங்கள். சிறிது மனக்கலக்கத்தில் இருந்த பந்துலு அவர்களை சரியாக பயன்படுத்தி கொண்டு போய் விட்டார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தின் பிரம்மாண்டமான வெற்றிக்காக 2 வைர மோதிரங்களை பந்துலு அவர்கள் வாங்கினார்கள். ஒன்றில் பி என்ற எழுத்தையும் ஒன்றில் ஜி என்ற எழுத்தையும் பொறித்து தனது பெயர் மோதிரத்தை நடிகர் திலகத்தின் விரலில் அணிவித்தார். நடிகர் திலகத்தின் பெயர் மோதிரத்தை நடிகர் திலகம் அணிவிக்க தன் விரலில் மாட்டிக்கொண்டார் பந்துலு. இப்படிப்பட்ட பந்துலு மனம் மாறியது நடிகர் திலகத்துக்கு பெரும் வருத்தமாக இருந்தாலும் தன் வாழ்நாளில் எங்குமே பந்துலுவை பற்றி தவறாக பேசவில்லை. பந்துலு பேசியதாக வந்த செய்திகளும் உண்மையில்லை. அது பரப்பப்பட்ட வதந்தி. பந்துலுவின் உடலை விட்டு உயிர் பிரியும் வரை நடிகர் திலகத்தின் இனிஷியல் பொறிக்கப்பட்ட மோதிரம் அவரது விரலிலேயே இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பந்துலுவுக்கு பிறகு அவருடைய குடும்பத்திற்கு மறைமுகமாக செய்த உதவிகள் ஏராளம் ஏராளம். பந்துலு மறையும் போது அவரது மகளுக்கு 17 வயதுதான். அவர் படித்து முடித்து ஒளிப்பதிவாளராக நடிகர் திலகத்தின் சொந்த படமான அறுவடை நாளில் அவர்தான் ஒளிப்பதிவாளர். அந்த படத்தில் பணிபுரியும் போது அவருடைய வயது 30 தான். இதற்கு முன்பு பாக்யராஜின் சின்ன வீடு என்ற படத்துக்கும் ஒளிப்பதிவாளராக பணியாற்றியுள்ளார். இவையெல்லாம் நடிகர் திலகத்தின் நல்ல பண்புகளுக்கு சிறு உதாரணங்கள். யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாதவர், ஏமாந்தவரே தவிர ஏமாற்றியவர் இல்லை.